Smart Cut Pro 9.2 வெர்ஷனுக்குள்ளே ஆப்டிக்கல் ஃப்ளோ ஸ்லோ மோஷன் எப்படி பண்ணலாம் அந்த விஷயம் கற்றுக்கலாம். ஸ்மார்ட் கட் ப்ரோ 9.2க்குள்ளே ஆப்டிக்கல் ஃப்ளோ ஸ்லோ மோஷன் பண்ணுறதுக்காக முதல்ல டைம்லைனுக்குள்ளே அந்த கிளிப் வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் கொடுங்க. கொடுத்த அப்புறம் பாருங்கள், நார்மல் ஸ்பீடில் தான் இருக்கும். இதே வந்து ஆப்டிக்கல் ஃப்ளோ பண்ணுறதுக்காக ரைட் கிளிக் கொடுத்த அப்புறம் இங்கே ஸ்கேல் அண்ட் டியூரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே பாருங்கள், நான் வந்து ஒரு 25% ஸ்லோ மோஷன் பண்ணலாம் இந்த விதம். ஓகே, கொடுத்துட்டுனா இப்போதைக்கு வந்து நார்மல் ஸ்லோ மோஷன் தான் இருக்கும். ஓகே, இது பார்த்துட்டுனா ஃப்ளோவாக வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஆனால் இதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து அழகாக ஸ்லோ மோஷன் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஸ்கேல் அண்ட் டியூரேஷனில் மறுபடி ரைட் கிளிக் பண்ணி வந்த பிறகு அதில் வந்து 10% கொடுக்கலாம். பாருங்கள், இது விதம். ஓகே, கொடுத்த அப்புறம் நான் வந்து ஓகே கொடுத்தேன்னா பாருங்கள், இப்போதைக்கு வந்து ஆப்டிக்கல் ஸ்லோ மோஷன் அந்த மாதிரி இங்கே ஃபங்க்ஷன் ஆகும். எவ்வளோ அழகாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்லோ மோஷன் பார்க்குறதுக்கு. இப்படி தான் நீங்கள் வந்து ஆப்டிக்கல் ஃப்ளோ ஸ்லோ மோஷன் பண்ணலாம்.